நீங்கள் பார்க்குற அம்மன் பேர் வந்து ஸ்ரீ அழகு நாயகி அம்மன். இவங்க வந்து இரும்புலியூர் கிராமத்தில் தாம்பரத்தில், அதாவது கிழக்கு தாம்பரத்தில் ஸ்ரீ செல்லியம்மன் கோயிலில் குடியிருக்காங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, எனக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காங்க இன்ஸ்டாவில். என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிறைய வேண்டுறோம், ஆனால் கடவுள் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. தயவு செய்து நம்பிக்கையை இழக்காதீங்க. எப்படி நம்மளோட அப்பா அம்மா நம்மளுக்கு என்ன தேவைன்னு பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நம்பிக்கையோட அம்மன்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதுக்கான நேரத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். உடனே பண்ணிட்டா நீங்கள் கடவுளை மறந்துடுவீங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி சோதனைகள், அந்த மாதிரி நேரங்கள் ரொம்ப நேரம் ஆகிறது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே வந்து கஷ்டத்தை சொல்கிறீங்க, ஆனால் நிறைய பேருக்கு நல்லா நடந்திருக்கும். அதையும் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் வந்து நான் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுறேன். இந்த கோயிலில் ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊட்டுறாங்க. நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. தயவுசெய்து எல்லாம் வாங்க. நன்றி, வணக்கம்.